அனைவருக்கும் வணக்கம். கொழும்பு கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்துக்கு அண்மையாக 5 குடும்பங்கள் வசிக்கக்கூடிய 2 வீடுகள் விற்பனைக்காக வந்திருக்கின்றது. இந்த வீடுகள் கொழும்பு கட்டுநாயக்க ஏர்போர்ட்டில் இருந்து எத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது, இந்த வீடுகளினுடைய ஆவணங்கள், ஏனைய விடயங்கள், விலைகள் சம்பந்தமான அனைத்து விவரங்களையும் தான் பார்க்க இருக்கிறோம். இப்பதான் பேஜுக்கு முதன் முதலாக வாரீங்கன்னு சொன்னா மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காணி, வீடு, கடைகளை பார்ப்பதற்கு முன்னால் இவற்றினுடைய சரியான அமைவிடத்தை முதலில் பார்த்துவிட்டு வருவோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கொழும்பு புத்தளம் வீதியாகும். இந்த இடம் சரியாக கந்தானை டவுன் பிரதேசமாகும். கந்தானை என்பது ஜாஎல பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட கொழும்பிற்கு அண்மித்த ஒரு மிக பெரும் மாபெரும் நகரமாகும். கொழும்பு புத்தளம் பிரதான வீதியூடாக, அதாவது யாழ்ப்பாணம் கொழும்பு அரச பேருந்துகள், தனியார் பேருந்துகள் அனைத்தும் சென்று வரும் பாதையிலேயே இந்த கந்தானை என்னும் நகரம் காணப்படுகின்றது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையம் 17 கிலோமீட்டர் தூரத்தில் காணப்படுகின்றது. நாங்கள் கந்தானை டவுன் பிரதேசத்தில் இருந்து அந்த வீட்டிற்கு சரியாக 1.5 கிலோமீட்டர் பயணித்தால் போதும். கந்தானை டவுனிலிருந்து மொராவத்த ரோட் என்று ஒரு சிறிய ஒரு தார் வீதி செல்கின்றது. இதனூடாகவே 1.5 கிலோமீட்டர் செல்ல வேண்டும். மொராவத்த ரோட்டூடாக வந்து கொண்டிருக்கின்ற போது வெள்ளவத்தை ரோட் என்று சிறியதொரு ரோட் செல்லுகிறது. இந்த ஏரியாவில் தமிழர்கள் வாழ் பிரதேசமாகும். இதில் ஒரு மாதா சுருவம் ஒன்றும் காணப்படுகிறது. இதை நீங்கள் அடையாளமாக வைத்துக் கொள்ளலாம். இந்த வெள்ளவத்த ரோட்டுக்கு திரும்பிய உடனேயே இந்த மூலையிலேயே இந்த கட்டிட நிர்மாணங்கள் காணப்படுகின்றது. இரண்டு வீடுகளையும் சேர்த்து கிட்டத்தட்ட 200 அடியாக இதனுடைய முகப்பை கருதலாம். இரண்டு வீடுகளுக்கு இரண்டு கேட் போட்டிருக்கிறார்கள். இரண்டு வீடுகளாக கட்டப்பட்டிருந்தாலும் அவை முதல் வீடு மூன்று வீடுகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. மூன்று குடும்பங்கள் தங்கியிருக்கக்கூடிய வகையிலும், இரண்டாவதாக கட்டப்பட்ட வீட்டில் இரண்டு குடும்பங்கள் தங்கியிருக்கக்கூடிய வசதிகளையும் அனைத்து வசதிகளையும் கொண்டதாக அவை பிரிக்கப்பட்டிருக்கின்றன. விற்பனைக்கு வந்திருப்பவற்றில் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இது ஒரு கட்டிட நிர்மாணம். அதற்கு அருகில் இருக்கும் இது ஒரு கட்டிட நிர்மாணமாகும். ஆக மொத்தம் இரண்டு கட்டிட நிர்மாணங்கள் காணப்படுகின்றன. நாங்கள் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு கட்டிட நிர்மாணங்களையும் அவற்றினுள்ளே பிரிக்கப்பட்ட வீடுகள், அவற்றின் வசதிகள் முதலியவற்றையும் பார்த்துவிட்டு விலை விவரங்கள், காணி உரிமையாளரின் தொடர்பிலக்கங்கள், அனைத்து விடயங்களையும் பார்ப்போம். இரண்டு கட்டிட நிர்மாணங்களும் அமைக்கப்பட்ட இந்த காணியினுடைய மொத்த அளவு 3 பரப்பாகும். இது ஒரு உறுதி காணியாகும். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த வீடு போன்ற இந்த கட்டிடம் மூன்று குடும்பங்களுக்கு ஏற்ற வகையில் பிரிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது நாங்கள் கீழ்த்தளத்தில் உள்ள வீட்டை பார்ப்போம். இது சற்று பெரியதாக காணப்படுகின்றது. நாங்கள் பார்க்க இருக்கும் கட்டிட நிர்மாணங்கள் அனைத்துமே முற்றுமுழுதாக வேலை முடிக்கப்பட்டிருக்கின்றன. நீங்கள் செய்வதற்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. வீடுகள் மாபிள்கள் பதிக்கப்பட்டு அறைகள் இருக்கட்டும், விராந்தை முதலிய அனைத்து வசதிகளையும் கொண்டிருக்கின்றது. மேலே பிளாட் அடித்திருக்கிறார்கள். உண்மையில் அந்த கொழும்பு வீடுகள் எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு விளங்கும் என்று நான் நினைக்கிறேன். ஒரு விராந்தை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இரண்டு அறைகளும் கொண்டிருக்கின்றது. அதனை விட ஒரு சமையலறை மற்றும் அட்டாச் பாத்ரூம் முதலியவற்றை கொண்டதாக ஒவ்வொரு வீடுகளும் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. வீடு உண்மையிலேயே பார்ப்பதற்கு ஒரு அளவான ஒரு குடும்பம் இருப்பதற்கு சாதாரணமாக ஒரு வசதியான வீடாக காணப்படுகின்றது. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது விராந்தையாகும். விராந்தைக்கு அருகில் சமையலறை காணப்படுகின்றது. சமையலறைகள் எங்களுடைய யாழ்ப்பாண பகுதிகளைப் போல பெரிதாக காணப்படாது, அளவில் சிறியதாகவே காணப்படும். இது ஒரு சமையலறையாகும். மாபிள்கள் முதலியவற்றை பதிக்கப்பட்டிருக்கின்றது. சமையலறையை தொடர்ந்து அட்டாச் பாத்ரூம் காணப்படுகின்றது. ஒவ்வொரு வீடுகளும் அனைத்து வசதிகளையும் கொண்டதாகவே விளங்குகின்றது. இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அட்டாச் பாத்ரூம் ஆகும். அட்டாச் பாத்ரூமுக்கு பின்பகுதியில் சாதாரண இரண்டு மலசல கூடங்களும் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த கட்டிட நிர்மாணத்தின் கீழ்த்தளத்தில் ஒரு குடும்பம் தங்கியிருக்கக்கூடிய அளவு திட்டங்கள், வசதிகள் அனைத்தையும் பார்த்தது போல மேலே இரண்டு குடும்பங்கள் வசிக்கும் அளவுக்கு கட்டிடங்கள் காணப்படுகின்றது. அந்த பகுதிகளையும் நாங்கள் இப்பொழுது மேலே ஏறிச் சென்று பார்ப்போம். மேல்தளத்தில் இரண்டு குடும்பங்கள் வசிக்கும் அளவிற்கு கட்டிட நிர்மாணங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். நாங்கள் இப்பொழுது ஒரு குடும்பம் வசிக்கின்ற ஒரு பகுதியை சென்று பார்ப்போம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த பகுதியும் இங்காலே பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த பகுதியுமாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் வெளிப்பகுதியில் சாப்பிடுவதற்குரிய இடம் போல ஒரு பகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது விராந்தை பகுதியாகும். இதில் மாபிள்கள் பதிக்கப்பட்டு நல்ல அழகாகவே காட்சி தருகிறது. உண்மையில் பார்ப்பதற்கு ஒரு அழகான வீட்டாக இதனை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த தளங்களிலும் ஒரு குடும்பம் வசிப்பதற்கு ஏற்றாற்போல சமையலறை, விராந்தை, ஏனைய படுக்கையறைகள் முதலியனவற்றையும் உருவாக்கி இருக்கிறார்கள். இது நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற பகுதி விராந்தையாகும். அதே போல இங்கால் ஒரு அறையும் காணப்படுகின்றது. இப்படி விராந்தைக்கு எதிர்ப்பக்கத்தில் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அறை வடிவாக பாருங்கள். பெரிய அறையாகவே காணப்படுகின்றது. 10-15 அடி கொண்டதாக ஒரு சாதாரண ஒரு படுக்கை அறை காணப்படுகின்றது. கொழும்புடைய வீடுகளினுடைய அமைவிடங்கள் உங்களுக்கு தெரியும் என நான் நினைக்கிறேன். இந்த விராந்தை, படுக்கையறை முதலியவற்றை தொடர்ந்து ஒரு ஸ்டோர் ரூம், ஒரு சமையலறை, ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்கிறது. இந்த படுக்கையறைக்கு அருகில் ஒரு ஓடை ஒன்று செல்லுகிறது. இந்த ஓடையூடாக நாங்கள் இப்படியே சென்றால் ஒரு ஸ்டோர் ரூம் ஒன்று அமைத்திருக்கிறார்கள். உங்களுக்கு தேவையற்ற சாமான்கள், ஏனைய பொருட்கள் முதலியவற்றை இதனை பாவிக்கலாம், அல்லது ஒரு படுக்கையறையாக கூடவும் பாவிக்கலாம்.
பாருங்கள், மாபிள்கள் பதிக்கப்பட்டு அவையும் சிறப்பான முறையிலேயே அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து நவீன அட்டாச் பாத்ரூம் ஒன்று காணப்படுகின்றது. இந்த கட்டடங்கள் யாவும் தற்காலத்தில் தான் கட்டப்பட்டவை. இவை கட்டப்பட்டு 5-6 வருடங்கள் கூட ஆகவில்லை. ஆகையால் இவை செயலிழக்காமல் நல்ல நிலைமையிலேயே அனைத்தும் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் அனைத்து வசதிகளும், ஒரு வீடு என்னென்ன வசதிகளை கொண்டிருக்குமோ அனைத்து வசதிகளையும் கொண்டதாக கட்டி பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல அட்டாச் பாத்ரூமுக்கு அருகில் ஒரு சிறிய சமையலறை காணப்படுகின்றது. 2-3 பேர், சாதாரணமாக 3-4 அங்கத்தவர்களை கொண்ட குடும்பங்கள் இப்படியான வீடுகளில் தங்கலாம். அதனை விட கொழும்புகளில் காணப்படுகின்ற வீடுகள் பெரும்பாலும் அளவில் சிறியதாகவே காணப்படுகின்றன. அதுவும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். இது ஒரு சமையலறை பிரதேசமாகும். இதன் வெளிப்பகுதியில் சென்று பார்த்தால் நாங்கள் வெளிப்பக்கத்தினுடைய வியூக்கள் முதலியவற்றை பார்வையிடக்கூடியவாறு இருக்கும். அதே போல ஒரு சாதாரண மலசல கூடமும் வெளிப்புறத்தில் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாருங்கள் எப்படி தோற்றமளிக்கிறது, எப்படி அந்த வெளிப்புறங்கள் காட்சியளிக்கின்றது என்பதனையும் நீங்கள் இந்த வீட்டின் மேல்மாடி வெளிப்பகுதியிலிருந்து பார்வையிடக்கூடியவாறு இருக்கும். இப்படியே நாங்கள் கீழே சென்றால் மொராவத்த ரோட்டுக்கு செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அதனை விட இந்த வீட்டில் இன்னும் ஒரு படுக்கையறையும் காணப்படுகிறது. ஆக மொத்தம் இப்பொழுது 2 படுக்கையறைகள், ஒரு ஸ்டோர் ரூம், ஒரு சமையலறை, ஒரு அட்டாச் பாத்ரூம், சாதாரண மலசல கூடங்கள் முதலியவற்றை கொண்டதாக இந்த வீட்டினுடைய அமைப்பு காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் இனி மற்ற வீட்டை சென்று பார்ப்போம். இந்த கட்டிட நிர்மாணத்தின் 2 குடும்பங்கள் தங்கக்கூடிய பிரிவுகளை பார்த்திருந்தோம். இப்பொழுது மற்ற பிரிவு ஒன்றும் பார்க்க இருக்கிறோம். அதனை நாங்கள் சென்று பார்ப்போம். அது நீங்கள் மேலே பார்த்து கொண்டிருக்கின்ற இடக்கை பக்கம், அதாவது இந்த மேல்மாடிக்கு மேல்தளத்தில் காணப்படுகின்ற பகுதியாகும். அதற்கு நாங்கள் கீழ்த்தளத்தினை பாதையாக பயன்படுத்த வேண்டியுள்ளது. நாங்கள் இப்படியே சென்று இதில் பாருங்கள், இதில் ஒரு கதவு காணப்படுகின்றது. இந்த கதவினை திறந்து நாங்கள் மேல்மாடி படியினூடாக ஏறி மேலே அந்த வீட்டிற்கு செல்ல வேண்டும். இந்த கதவினை திறந்தவுடன் இதில் சிறியதொரு அறை போன்ற அமைப்பாக காணப்படுகின்றது. இப்படியே மேல்மாடி படியூடாக நாங்கள் மேலே ஏறி சென்றவுடன் ஒரு சிறிய குடும்பம், ஒரு கணவன் மனைவி ஒரு குழந்தை வசிக்கக்கூடிய அளவிற்கு சிறிய மிக மிகச் சிறியதொரு வீடாக இதனை அமைத்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு வீடு எல்லா வசதிகளையும் கொண்டிருப்பது போல இதனையும் கொண்டிருக்கின்றது. ஒரு நவீன குளிப்பறை, ஒரு படுக்கையறை, சாதாரண விராந்தை போன்ற அமைப்புகள், சமையலறை முதலியவற்றை கொண்டிருக்கிறது. அனைத்தும் மிகச் சிறியனவாகவே காணப்படுகின்றன. 2 அங்கத்தவர்களுக்கு இது போதுமானது, அல்லது தனி ஒருவருக்கும் இது போதுமானதாக அமையும். இதில் ஒரு அளவில் பெரிதான படுக்கறை 10க்கு 10 அடியை விட ஒரு மிகப்பெரியதான ஒரு படுக்கையறையை கொண்டிருக்கின்றது. இதனை உங்களால் அவதானிக்க முடிகிறது. இப்பொழுது இந்த கட்டிட நிர்மாணத்தில் 3 குடும்பங்கள் வசிக்கக்கூடிய அனைத்து பிரிவுகளையும் காட்டி உங்களுக்கு விளக்கமாக காட்டியிருந்தோம். இனி மற்ற கட்டிடத்திற்கு சென்று அங்கு என்ன மாதிரி என்ன விடயங்கள் உள்ளது என்று பார்ப்போம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதே இந்த கட்டிட நிர்மாணமாகும். ஒரு கீழ்த்தளமும் ஒரு மேல்தளமும் ஒரு குடும்பத்திற்குரியது. அடுத்த இன்னொரு கீழ்த்தளமும் இன்னொரு மேல்தளமும் இன்னும் ஒரு குடும்பத்திற்குரியதாக இது பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாக பிரிக்கப்பட்ட இந்த வீட்டினுடைய அமைப்புகள் யாவும் ஒத்தனவாகவே காணப்படும். இரண்டும் ஒரே அமைப்புகளை ஒத்தனவாகையால் நாங்கள் இதில் ஒரு குடும்பத்தினுடைய வீட்டை உங்களுக்கு விவரமாக காட்டுகிறேன். அதுபோலவே மற்றையதும் அமையும் என நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். இது ஒரு நுழைவாயில், மற்றையது அடுத்த மூலையில் ஒரு நுழைவாயில் காணப்படும். இந்த கட்டிட நிர்மாணத்திற்கு செல்வதற்கு அழகிய இரண்டு இரும்பு கேட் போட்டிருக்கிறார்கள். இதனூடாக நாம் செல்ல முடியும். முன்முகப்புகள் ஏனைய பகுதிகள் யாவுமே மதில்களால் சுற்றி அடைக்கப்பட்டவை. இதில் நான் ஏற்கனவே கூறியது போல இரண்டு தளங்களாக, அதாவது செங்குத்தாக பிரிக்கப்பட்ட இரண்டு தளங்கள் இந்த கட்டிட நிர்மாணத்தில் காணப்படுகின்றன. இப்பொழுது நாங்கள் கீழ்த்தளத்தில் ஒரு குடும்பம் வசிக்கின்றது. இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது விராந்தை போன்ற ஒரு பெரியதான அமைப்பாகும். கொழும்பு வீடுகள் யாவுமே ஒரு நவீன கட்டிடங்கள், கட்டிட நிர்மாணங்கள், நவீன வசதிகள் கொண்டவையாகவே காணப்படுவது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த விராந்தை பகுதிக்கு அருகில் பல அறைகளும் காணப்படுகிறது. இதில் ஒரு படுக்கையறையை உங்களால் அவதானிக்க முடிகிறது. படுக்கையறைகளும் பெரிய அளவாகவே காணப்படுகின்றன. 10க்கு 10 அளவு கொண்டதாக இதில் ஒரு படுக்கையறை காணப்படுகின்றது. இப்பொழுது நீங்கள் கீழ்ப்பிரிவை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு படுக்கையறை காணப்படுகின்றது, ஒரு விராந்தை. இப்பொழுது இதில் ஒரு சமையலறையும் காணப்படுகின்றது. சமையலறையையும் உங்களால் அவதானிக்க முடிகின்றது. சமையலறையும் அனைத்து வசதிகளையும் கொண்டதாகவே இதில் அமைத்திருக்கிறார்கள். அடுத்து இதனுடைய வெளிப்பகுதியையும் நீங்கள் பார்வையிடுங்கள், எப்படி காட்சியளிக்கின்றது என்று சொல்லி. வெளிப்பகுதியும் சற்று இடைவெளிகள் உள்ளதாகவே காணப்படுகிறது. அங்கால் ஒரு சாதாரண அறை போன்ற ஒரு அமைப்பு அங்கால் காணப்படுகின்றது. அதனை நீங்கள் பிறகு நேரில் வந்து பார்த்தால் விளக்கமாக இருக்கும் என நான் நம்புகிறேன். இது ஒரு சமையலறை பிரதேசமாகும். இந்த ஒரு குடும்பத்துக்குரிய இந்த கீழ்ப்பிரிவில் இரண்டு படுக்கையறைகள் காணப்படுகிறது. ஏற்கனவே ஒரு படுக்கையறையை பார்த்தோம். இது மற்றைய படுக்கையறையாகும். இந்த படுக்கையறைக்கு அருகில் ஒரு அட்டாச் பாத்ரூம் காணப்படுகிறது. அதாவது இந்த ஒரு குடும்பத்துக்குரிய கீழ்ப்பிரிவில் ஒரு அட்டாச் பாத்ரூம், இரண்டு படுக்கையறைகள், ஒரு சமையலறை, ஒரு விராந்தை முதலியவற்றை கொண்டிருக்கின்றது. அதே போல மேல் பிரிவும் காணப்படுகின்றது. அதனையும் சென்று பார்ப்போம். அதுவும் மேல்மாடி ஊடாக செல்ல முடியும். மேலே செல்வதற்கு கீழ்ப்பகுதியிலேயே மேல்மாடி போன்ற அமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகையால் நீங்கள் வீட்டிற்கு கீழே இருந்து வீட்டிற்கு உள்ளாலேயே மேல்மாடிக்கு சென்று வரலாம். மேல்மாடியினுடைய அறைகள், விராந்தைகள் அனைத்தும் கொண்டதாக மேல்மாடி காணப்படுகின்றது. மேல்மாடியில் சமையல் அறை இல்லை. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மேல்மாடியில் காணப்படுகின்ற விராந்தையாகும். இது அளவில் பெரிதாக காணப்படுகின்றது. இந்த விராந்தைக்கு அருகில் ஒரு படுக்கையறை காணப்படுகின்றது. இவையும் அளவில் சாதாரண அளவு கொண்டவையாக காணப்படுவதனை உங்களால் அவதானிக்க முடிகிறது. மேல்மாடி பகுதியில் லெவல் சீட் எதுவும் அடிக்கப்படவில்லை. கரண்ட் வசதிகள், ஏனைய பைப்லைன் தண்ணீர் வசதிகள் அனைத்தும் பூரணமாக முற்றுமுழுதாக வேலையில் இருக்கின்றது. அதே போல இந்த விராந்தைக்கு அருகில் பாருங்கள், இன்னும் ஒரு படுக்கையறை காணப்படுகிறது. ஆக மொத்தம் மேல் மாடியில் இரண்டு படுக்கையறைகள் காணப்படுகின்றது. உங்களால் இதனை அவதானிக்க முடியும். இந்த படுக்கையறை அளவில் பெரியதொரு படுக்கையறையாக காணப்படுகின்றது. அதே போல இந்த படுக்கையறைக்கு அருகில் ஒரு அட்டாச் பாத்ரூம், ஒரு நவீன மலசல கூடம் ஒன்று காணப்படுகின்றது. அதே போல இன்னும் ஒரு மலசல கூடமும் இந்த மேல்தளத்தில் காணப்படுகிறது. ஆக மொத்தம் மேல்தளத்தில் இரண்டு மலசல கூடங்கள் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இப்பொழுது பார்த்தது இந்த பிரிவுகள். இந்த கட்டிட நிர்மாணத்தில் ஒரு குடும்பம் வசிக்கக்கூடிய கீழ்ப்பிரிவு, மேல்பிரிவு போன்றவற்றை பார்த்தீர்கள். அதே போல அதே அமைப்பை ஒத்த பிரிவு இங்கால் தளத்தில் காணப்படுகிறது. இந்த வாசலூடாக உள்ளே சென்று அதே போல கீழ்த்தளமும் ஒரு மேல்தளமும் கொண்டிருக்கும். ஆக மொத்தம் இதில் ரெண்டு குடும்பங்கள் வசிக்கக்கூடிய அளவில் காணப்படுகிறது. ஆக மொத்தம் இது ஒரு கட்டிட, இது அப்படியே முற்றுமுழுதாக ஒரு கட்டிட நிர்மாணம். மூன்று குடும்பங்கள் வசிக்கக்கூடிய வகையில் அமைக்கப்பட்ட இது ஒரு கட்டிட நிர்மாணம். ஆக மொத்தம் இரண்டு பெரிய கட்டிட நிர்மாணங்கள் காணப்படுகின்றன. இவை இரண்டுக்கும் இடையே குறுக்கே மதில் போட்டு பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இவை இரண்டும் பிரித்து விற்பனை செய்ய முடியும். இது ஒரு கட்டிட நிர்மாணமாகவும் மற்றையதை இன்னும் ஒரு கட்டிட நிர்மாணமாகவும் பிரித்து விற்பனை செய்ய முடியும். அது தொடர்பான விவரங்களை நேரடியாக உரிமையாளருடன் நீங்கள் கதைத்து பேசி வேண்டலாம். இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த வீதி மொராவத்த வீதியாகும். இப்பொழுது நீங்கள் பார்த்த கட்டிட நிர்மாணத்தின் எல்லையிலேயே மொராவத்த வீதியில் இரண்டு கடைகள் காணப்படுகின்றது. இதில் ஒரு பார்மசி இப்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அது உங்களுக்கு ஏற்ற கடையாகவே நீங்கள் இதனை அமைத்துக் கொள்ளலாம். 15க்கு 15 அடி கொண்டதாக இந்த கடைகளினுடைய அளவு திட்டங்கள் காணப்படுகிறது. ஆகவே இதுவே இந்த காணிகள் வீடுகளின் மொத்தமான விவரங்களாகும். இதனை விட மேலதிக விவரங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே டிஸ்பிளேல தெரிகிற கண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு பேச முடியும். அதனை விட இந்த காணிகள் வீடுகள் மொத்தமாக இரண்டு கட்டிட நிர்மாணங்கள் அனைத்தும் மொத்தமாக முற்றுமுழுதாக சொல்லப்படுகின்ற விலை 12 கோடியே 25 லட்சம் ரூபாய். விலை நேரில் பேசி தீர்மானிக்க முடியும். ஆர்வமுள்ளவர்கள் கீழே டிஸ்பிளேல தெரிகிற கண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு உரிமையாளருடன் நேரடியாக கதைக்க முடியும். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.